கேட்டது கிடைக்கலையே, இனிமே என்ன தொழுது அப்படின்னு நம்பிக்கை இழப்பாங்க. நம்பிக்கையை இழந்துடக்கூடாது. ஏன் சொன்னா 2வது அத்தியாயம் 216வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வ அஷான் தக்ரஹு ஷையின் வஹுவ கைருல் லக்கும் வ அஷான் துஹிப்பு ஷையின் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்க ஒரு விஷயத்தை வெறுப்பீங்க, அல்லாஹ் அதுல கைர வச்சிருப்பான். வ அஷான் துஹிப்பு ஷையின், நீங்க ஒரு விஷயத்தை நேசிப்பீங்க, வஹுவ ஷர்ருல் லக்கும், அல்லாஹ் கேட வச்சிருப்பான். உதாரணத்துக்கு, என் புள்ள தவச்சிட்டு அப்படி தொழுவுமா, என் புள்ள விழுந்து விழுந்து தொழும், அப்படி பேணுதலா இருக்கும், புருக்கா போட்டு தான் இங்கேயும் போவா, 5 நேரம் தொழுக, அப்படி ஒரு குர்ஆன் ஹதீஸ் அப்படி ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து வச்சிருந்தோமா, எவ கெடுத்தாலும் தெரியும், எவ கண்ணுப்பட்டது தெரியல, யார் என்ன கோளாறு பண்ணாங்கன்னு தெரியல, வந்த வரன் தட்டி போயிருச்சுமா. நாம் அந்த வரனை விரும்புவோம், நாம் அந்த வரனை விரும்புவோம். வாஷான் தக்ரஹு ஷையின் கைருல் லக்கும் வாஷான் துஹிப்பு, நீங்கள் அதை விரும்பினீங்க, அந்த மணமகனை விரும்பினீங்க, ஓஹோ ஷர்ருல், அல்லாஹ் கேட வச்சிருப்பான். பின்னாலதான் தெரியும் அந்த மகனுக்கு கள்ள தொடர்பு நிறைய இருக்குன்னு, இல்ல அந்த மகனுக்கு HIV இருக்குன்னு. நல்ல வேளமா கல்யாணம் பண்ணி குடும்ப வாழ்க்கை நடந்துட்டு என் பொண்ணு HIVல மாட்டியிருப்பாள், அல்லாஹ் என்னை பாதுகாத்துட்டான் சொல்லக்கூடிய எத்தனையோ பெண்களையும் தாய்மார்களையும் பாக்குறோமா இல்லையா? அப்ப அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை நாம நேசிப்போம், அதுல அல்லாஹ் சர்ற வச்சிருப்பான். நாம துவா கேட்டிருப்போம், கல்யாணம் அல்லாஹ் எனக்கு நல்ல ஆம்பளை பிள்ளைய தால கொழு கொழுன்னு இருக்கு, அமுல் பேபி மாதிரி இருக்கக்கூடிய ஆம்பளை பிள்ளைய தான் கேட்டிருப்போம். ஆனா பிறந்தது பெண் குழந்தையா இருக்கும். ஐயோ பெண் குழந்தை பிறந்து போச்சு, என் மாமியாருக்கு என்ன பதில் சொல்லுவேன், எங்க மாமனாருக்கு என்ன பதில் சொல்லுவேன், என் வீட்டுக்காருக்கு என்ன பதில் சொல்லுவேன், இந்த பிள்ளை எப்படி கரை சேர்ப்பேன், நான் என்னுடைய ஏழ்மை, இப்படி நிறைய பேர் பாக்குறேன். ஏன்னு சொன்னா பெண் குழந்தைனால இந்த சமூகத்துல எப்படி கருதப்படுதுன்னு சொன்னா, அதை பேணி பாதுகாத்து வளர்த்து வயசுக்கு வந்த உடனே அதை திருமணம் முடிச்சு கொடுக்கறது, அதுக்கு வயசுக்கு வந்த நேரத்துல காலேஜ் அனுப்பும்போது பேஸ்புக்ல மாட்டுமா, வாட்ஸ்அப்ல மாட்டுமா, இல்ல காதர் பாயிட்ட மாட்டுமா, கந்தசாமிகிட்ட மாட்டுமா, வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு வளர்க்கணும், வர்றவன் 50 சவரனை கேட்கானா, 5 கிலோ தங்கத்தை கேட்கானா, இது கரை சேர்க்கிறது வரதட்சணைக்காண்டி அலையணுமே, இப்படி பல பிரச்சனைகள்னால மனித மனம் எதை விரும்புகிறது? அசான் துகிப்பு செய்யின், எதை விரும்புதியா? ஆம்பளை பிள்ளை வேணும்னு கொழுகுழுன்னு விரும்புதியா? ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு சொன்னா அந்த குழந்தைனால உங்களுக்கு வரக்கூடிய நோவினை எவ்வளவு இருக்கும்? எத்தனையோ குடும்பங்கள்ல பாக்குறோமா இல்லையா? பெத்த தாய் சொத்தை பிரிச்சு தரலன்னு புள்ள தலையில கல்ல தூக்கி மண்டை போட்டு உடைச்சு கொன்னுதான் பெத்த தாய, பாக்குறமா இல்லையா? இல்ல குடிகாரனா போயிருதான் தாய், அதை நினைச்சு நினைச்சு அழக்கூடிய எத்தனையோ குடும்பங்களை பாக்குறோமா இல்லையா? இல்ல வெட்டுக்குத்து ரவுடியா மாறிடுதான், எத்தனையோ தான் என் புள்ள தருதலையா வந்து வாட்சி தப்பான்னு. இந்த நிலையில இருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாத்துட்டான்னு நீங்க நினைக்க கூடாதா? அதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், அஷான் துகிப்பு செய்யும் வகுவ ஷர்ருல் லக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை விரும்பி ஆம்பளை பிள்ளை வேணும் தான் விரும்பிய, ஆனா அல்லாஹ் அதுல கேட வச்சிருப்பான்.
அப்போ இன்னைக்கு இதை நம்ம தெளிவா உணரும்னு சொன்னா அல்லாஹ் ஒரு வரலாறு சம்பவத்தை நமக்கு சுட்டி காட்டுறானா இல்லையா? ஹிதுர் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போய் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாடம் படிக்க சொன்னானா இல்லையா? அல்லாஹ் அப்படி பாடம் படிக்க சொல்லும் போது ஒரு கிராமத்துல விளையாண்டு கொண்டிருந்த ஒரு சிறுவனை கழுத்து பிடிச்சு நெரிச்சு கொன்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவப்படுறாங்க, என்ன ஹிதுரு இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, ஒரு நல்ல பையனை கொன்னுட்டீங்க, நான் என் கூட வரும்போது கல்வி கற்கத்தானே அனுப்புனா, இறைவனுடைய தத்துவம் தாத்பரியம் என்னங்கிற கல்வியை தானே படிக்க அனுப்புனா, என்ன கேள்வி கேட்க கூடாதுன்னு ஒப்பந்தம் போட்டு வந்தேன், இல்ல இனிமே என்னால பொறுமை தாங்க முடியல, உண்மையை சொல்லுங்கன்னு சொன்னேன். உடனே சொன்னாங்க, ஏன் அந்த சிறுவனை கொன்ன அப்படின்னு சொன்னா, இவன் வளர்ந்த ஆளாய் வந்தானா முஷிரிக்காக இறைவனுக்கு இணை கற்பிப்பனாக ஆகி இவன் தாய் தந்தையருக்கு நோய்வினை செஞ்சு தாய் தந்தையை படுகொலை செய்யக்கூடிய ஒரு கண்டிஷன்ல இவன் வருவான், இறைவன் எனக்கு அறிவிச்சு கொடுத்தா அதனால கொன்னான். அதைத்தான் நல்லா சொல்லலாம், வல்லாஹு ஏலமும் அன்தும்லா தஅலமுன். நீ எது ஒரு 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 விஷயத்தை நீ விரும்ப, இது இந்த டாக்டர் பட்ட என் பிள்ளைக்கு கிடைச்சிருக்கணுமே, டாக்டர் சீட்டு கிடைச்சிருக்குமே, நல்ல படிச்சிருந்தானே, மெரிட்ல வந்தானே, ஏதோ ஒரு எம்எல்ஏ சிபாரிசுக்கு படிக்காத ஒரு பையனுக்கு போய் அந்த சீட்டை கொடுத்துட்டான் பாவிகளா அப்படின்னு நம்ம வேகால போடுவோம். ஏல்லாம் உனக்கு கண் இல்லையா, உனக்கு ஈவு இறக்கம் இல்லையா, என் பிள்ளை எவ்வளவு படிச்சான், எவ்வளவு ஒன்று தொழுது தொழுது கேட்ட அந்த சீட்டு கிடைச்சிருன்னு. ஆனா அந்த பிள்ளை படிச்ச ஆளாகி எம்பிபிஎஸ் ஆகி கிட்னி திருடுற டாக்டரா மாறினா, இல்ல பிரகாஷ் ராஜ் மாதிரி மயக்க மருந்து செலுத்தி பெண்களை கற்பழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மாறிட்டான்னு சொன்னா அது யாருக்கு கேடு, யாருக்கு நவீன? அதுதான் நான் சொல்லலாம், வல்லாஹி அலமும் வந்தும்லான் தலமும், நீங்கள் அறிய மாட்டேன் நான் அறிவேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். வேற ஒண்ணு இல்லைங்க, நடைமுறை வாழ்க்கையிலங்க. எப்படிங்க ஒரு பிள்ளைய நம்ம கூட்டு போயிட்டு வரோம், நம்ம கை பிள்ளைய வந்து காய்ச்சல் சளி டாக்டர் வீட்டுக்கு கூட்டு போயிட்டு வரோம். வேணா கொதிக்க வெயில்ல போயிட்டு வரும்போது ஒரு ஜூஸை குடிச்சிட்டு போவோமேன்னு ஜூஸை குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல கையில இருக்க பிள்ளை என்ன நினைக்கும், அம்மா எனக்கும் ஜூஸ்ன்னு பிடிச்சிருக்கும். சும்மா இரு. இப்ப வந்து 1000 ரூபாய் செலவழிச்சு டாக்டர் ஊசி சளிக்கு மருந்து மாத்திரை செலவழிச்சு ஜூஸ் கேட்கிறியான்னு அப்படின்னு. அப்ப அந்த குழந்தை சூழ்நிலையில இருந்து பாருங்க, பாதை வச்சு பாக்க வச்சு குடிக்கிறாள்னு அந்த குழந்தை நினைக்கும். ஆனா தாய் என்ன நினைப்பா, தான் புள்ள நல்லா இருக்கணும், இன்னும் குடிச்சேன்னு சொன்னா இன்னும் 2000 ரூபாய் டாக்டர் வீட்டுக்கு செலவழிக்கணும். இந்த ஒரு கருணை, இந்த ஒரு பாசம் பரிவுனால ஒரு தாய் தன் குழந்தையை பாதுகாக்கா. அப்ப அல்லாஹ் உங்கள் மீது கருணை கோடான கோடி தாயினுடைய கருணை அவன் கொண்டிருக்கான். அப்ப தன்னுடைய அடியானுக்கு எப்ப எதை கொடுக்க வேண்டும் என்பதுக்கு அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு ஒண்ணுல ஒரு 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 விஷயத்தை நம்ம தெளிவா விளக்கணும். அல்லாஹ் ஒரு விஷயத்தை தடுக்கிறான், வசான் துகிப்பு செய்யின் சர்வ தடுக்கிறான், ஒரு கேடு வச்சிருப்பான். உதாரணமா பைக்கை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஒரு தண்டு 25,000 ரூபாய் ஒரு 25 லட்சம் ரூபாய் கடன் கட்டிருப்பான். 10:30 மணிக்கு வர சொல்லியிருப்பாரு, 10:30 மணிக்கு உட்காந்து ஸ்டார்ட் பண்ணா 10:45 தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். வண்டியை ரெண்டு திட்டு, வண்டிக்கு ரெண்டு ஒரு மிதி, நேரத்தை ஒரு திட்டு, படைச்சவனை ஒரு திட்டு, திட்டிட்டு நாசமா பண்ணுது. அவன் போயிருப்பான், இந்த துட்டை எப்படி வாங்க போறேன்னு பார்த்தா 10:45 போய் கிளம்பி 11க்கு போய் அங்க நிப்பாரு. அவர் வீடு இடிஞ்சு அதுக்குள்ள அவரும் அவுட்டு. இவர் அந்த 10:30க்கு இவர் அவர் அங்க போயிருந்தான்னு சொன்னா இவர் அவரோட சேர்ந்த அவுட்டு. உயிர் பெருசா இல்ல வாங்கக்கூடிய கடன் பெருசா? அப்ப அதைத்தான் அல்லாஹ் சொல்லலாம், அஷான் துகிப்பு ஷையின் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை விரும்பி அதுல ஷர்ர வச்சிருப்பான். வா அஷான் துகிப்பு அஷான் தக்ரு ஷையின் வஹுவ கைருல் லக்கும். இது நடந்திருக்க கூடாத, இப்படி செஞ்சிருக்க கூடாதுன்னு விரக்தி வெறுப்பியா, அல்லாஹ் அதுல ஹைரை வச்சிருப்பான். அப்ப அல்லாஹ் அலமும் அன்தும் லா தஅலமுன், அல்லாஹ் தான் அறிவான், நீங்கள் அதை அறிய மாட்டீங்க. அப்போ ஒரு சோதனைகள் ஏற்படும் போது முதலில் பொறுமை, ரெண்டாவது பொருந்திக் கொள்வது, மூணாவது சிறந்ததை கேட்பது, நாலாவது விரக்தி இல்லாமல் நம்பிக்கை இழக்காமல் இருக்குது. அல்லாஹ் ஏதோ ஒரு நன்மையை நாடி இருக்கான், ஏதோ ஒரு ஹைரை நாடி இருக்கான், அல்லாஹ் தருவான். உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தொடர் ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேனா இல்லையா, இரண்டு விருப்பமான கண்களை பிடிங்கிட்டு சிறந்ததை மறுமையில கொடுப்பான். அப்போ ஒண்ணு அந்த பொருந்தி கொண்டு அந்த நம்பிக்கையை இழக்காம இருந்தா மூன்று விஷயங்களுக்கு ஒண்ணு நடக்கும். ஒண்ணு, உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், இல்ல உங்களுக்கு நேரம் இருந்த முசீபத்து பாதுகாக்கப்படும். அப்படி இல்லைன்னு சொன்னா இதை விட சிறந்ததை மறுமையில அல்லாஹ் தருவான்.